வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம், சென்னை. பணியிடங்கள் இருபத்தி நாலு, ஒப்பந்த அடிப்படை. பதவியின் பெயர் Research Associate Siddha, Senior Research Fellow Tamil, Hindi, ஆங்கிலம், Junior Research Fellow J R F Microbiology, அலுவலக உதவியாளர் போன்ற பணிகள். பணியிடம் சென்னை. கல்வி தகுதி பட்டப்படிப்பு, முத முதுகலை படிப்பு. தேர்வு முறை ஷார்ட்லிஸ்ட், ஆவண சரிபார்ப்பு, நேர்காணல். விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இணையதள முகவரி H T T P S slash Siddha council dot com slash C C R S slash home என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.